இப்போதைக்கு ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரிய ஆரம்பிக்குது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் எந்த ஒரு பெரிய ரகசியத்தையும் இப்போதைக்கு இவங்க உடைக்க வைக்க போகிறதில்ல. தங்கமயில் சிக்க போகிறதில்ல. கதிர்ராஜியோட கல்யாணத்தை கோமதி தான் செஞ்சு வச்சாங்கங்கிறது வெளியே தெரிய வர போகிறதில்ல. அதுக்கு பதிலாக வந்து சுகன்யா எப்படியா ஹெல்ப் பண்ணி அரசிக்கும் குமர குமரவேலுக்கும் வந்து ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறது அப்படிங்கிற விஷயம் தான் நடக்க போகுது. அதில் வேறு அரசி எப்படி வந்து திடீர்னு வந்து காய்ச்சல் வர மாதிரி காதல் வந்துச்சுங்கிறது தெரியல. திடீர்னு ரோட்டில் வந்து பார்த்து என் நம்பரை வாங்கி எதுக்கு எனக்கு மெசேஜ் அனுப்புறீங்க, என்ன விஷயம்னு சொல்லி கேட்டால், உனக்கு என்ன பிடிச்சிருக்கு தானே, எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு தானே, ஏன்னா நீ எனக்கு தானே மாட்டி விடாமல் இருந்தல்ல அப்படி இப்படின்னு என்னவோ பேசி உடனே அவங்க உடனே வந்து அப்புறம் எதுக்கு உங்கள் ம ம அப்பா சித்தா பெரியப்பாலாம் அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாங்க, மாமாவை கல்யாணம் பண்ணி வச்சாரு, இன்னொரு இவருக்கு வந்து இப்போ மாமாவுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாங்களா அதை பற்றின்னு கேட்க உடனே வந்து அவங்க தானே பண்ணாங்க, நான் எதுவும் பண்ணல, உங்கள் அண்ணனுங்க தான் ரொம்ப பேசுகிறாங்க, நான் வந்து உன்கிட்ட நல்லா நடந்துக்கணும், நம்ம கல்யாணம் முடிச்ச அப்புறம் குடும்பம் ஒன்று சேரணும்னு தான் ஆசைப்பட்றேன்லாம் ஓவராக பேசுகிறாரு. இதையும் இவங்க நம்புறதுக்கு தயாராக இருக்காங்க. ஸோ ஸோ வந்து இப்போ காதல் இருக்கான்னு கேட்டால் கிட்டத்தட்ட சிரிச்சிடுறாங்க. ஸோ இப்போ காதல் இருக்குன்ட்டாங்க. இப்போ அரசி குமரவேல் லவ் பண்ணி இப்போ ஓடி போய் கல்யாணம் பண்ணி இப்போ வந்து கடைசியில் பாண்டியன் தலையில் துண்டை போட்டு உட்காந்துருக்கிறதும் இன்னொரு பக்கம் இதுக்கு சுகன்யா காரணமாக இருக்கிறது வெளியே தெரியாமல் இருக்கிறதும் நடக்க போகுது. அதுக்கு பிறகு தான் அவங்கள டார்ச்சர் பண்ணுற சம்பவங்கள்லாம் இருக்க போகுது. இதுக்கு நடுவில் தங்கமயில் வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்னு கிளம்பி போயிட்டுருக்க. எங்கள் ஆஃபீஸ்னு கேட்டால் சொல்ல தெரியாமல் சுற்று சுற்றுன்னு சுற்றுறாங்க. நான் பஸ்ஸில் போயிடுறேன்னா முடியவே முடியாதுங்கிறாரு சரவணன். அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி கடைசியாக வந்து ஒரு கடத்தில் ஒரு இடத்துல ஒரு ஆஃபீஸ்க்கு வந்துட்டு இந்த ஆஃபீஸ் தான் சொல்லிட்டு நீங்கள் போங்க, நான் என்ன குழந்தையா, எனக்கு வெக்கமாக இருக்கும், நீங்கள் போயிட்டு வாங்கலாம் சொல்லிட்டு அனுப்பி விட்டுறாங்க. போனதுக்கப்புறமா அங்கே போய் கேட்டால் பன்னெண்டாம் கிளாஸ் முடிச்சவங்களுக்குலாம் இங்கே வேலை இல்லாமல் போமான்னு அனுப்பிவிட்றாரு செக்யூரிட்டி. அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி கடைசியாக ஒரு கோயில் வாசல் உட்காந்து சா கொண்டு அந்த சாப்பாடை சாப்பிட ஒருத்தர் உரு குறுகுருன்னு பார்க்குறாரு. அதுக்கப்புறம் வந்து போய் இளநீ எவ்வளோன்னு கேட்டால் அது எண்பது ரூபானா shock ஆகிறாங்க. வெயிலில் வேறு அப்படியே பார்க்கில் படுத்து கிடக்குறாங்க. படுத்திருக்கும் போதே இவர் கால் பண்ணி உன்னை பிக்கப் பண்ண வரேன்னு சொன்ன உடனே shock ஆகிட்டாங்க. இப்போ குடு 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 அங்கே வேறு ஓடணும். இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா மீனாவோட அப்பா வேறு ஹாஸ்பிட்டல்லேருந்து அவங்க சேர்ற கதைகள்லாம் வரப்போகுது. இந்த மாதிரி மல்டிபிள் கிளை கதைகள் இப்போ ஒன்று ஒன்றா அடுத்தடுத்த கதையில் போக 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 புது புது கதைகள் வந்ததுனால பழைய கதையில் இருக்கக்கூடிய பெரிய திருப்பம் அந்த ரிவீல் விஷயங்கள்லாம் இப்போதைக்கு நடக்காதுங்கிறது மட்டும் தெரியுது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். அப்படியே Idam Porul சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும் எங்கள் வீடியோஸ்க்கு. Thank you.